رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள்? இதுக்கான ஆன்சர் ஐந்து ஆண்டுகள். இந்த உலகில் நாம் நிம்மதியாக வாழ அல்லாஹ்வின் அருள், கருணை, மன்னிப்பு இவை மிக முக்கியம். பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் படைத்த அனைத்து படைப்பினங்களின் மீது கருணையுடையவன். இருந்தும் அவனிடம் அவனின் கருணையை நாம் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் அவனிடம் கேட்க வேண்டும் என்றே நம்மை படைத்தவனும் விரும்புகின்றான். நமக்கு தாங்க முடியாத ஏதாவது கஷ்டம் வந்தால் மட்டுமே நாம் அவனிடம் கேட்கிறோம். பிறகு அவ்வளவு பெரியதாக கேட்பதில்லை. இதன் காரணமாக மீண்டும் ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டு கவலைப்படுற மாதிரி ஆயிடும். துன்பம் வரும்போது மட்டும் துவா செய்யாமல் தினமும் அவனிடம் மனதார துவா செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னைக்கு நான் ஒரு துவாவை சொல்றேன். சிம்பிளான துவா. ஆனால் நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் மிக சாதாரணமாக இது கொடுத்துவிடும். ஃபர்ஸ்ட் துவா சொல்லிட்டு எப்ப எத்தனை முறை ஓதணும் இதை சொல்றேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா என்னை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை காட்டுவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை அளிப்பாயாக. நாம் ஒரு துவா தான் கேட்கிறோம். ஆனால் மன்னிப்பு, அல்லாஹ்வின் கருணை, ஆரோக்கியம் மற்றும் நல்ல வாழ்வாதாரம் என மிக முக்கிய நான்கு தேவைகளை கேட்கிறோம். எவ்வளவு அதிகம் நாம் தௌபா செய்கிறோமோ அவ்வளவு அதிகம் நமது வாழ்வாதாரம் முன்னேறும். ரிசுக்கில் பரக்கத் ஏற்படும். அல்லாஹ்வின் கருணை அது ஒன்று நமக்கு கிடைத்துவிட்டால் போதும், நம்முடைய அனைத்து தேவைகளும் தானாக நிறைவேறும். ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்தும் லேசு கிடைக்கும். ஆரோக்கியம் இது அல்லாஹ் நமக்கு தந்த அருட்கொடை. இந்த உலகில் நாம் ரஹாத்தாக வாழவும் அமல்களை இன்னும் அதிகம் செய்யவும் ஆரோக்கியம் மிக முக்கியம் நமக்கு தேவை. இது குறித்து நாளை மறுமையில் நாம் விசாரிக்கப்படுவோம். நாம் ஒவ்வொருவரும் ஆசைப்படும் ஒரு விஷயம், நல்ல வாழ்க்கை நமக்கு அமைய வேண்டும் என, நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல குடும்பம் அமைய வேண்டும், நல்ல வீடு அமைய வேண்டும் என நம்முடைய வாழ்க்கையை பற்றி பல கனவுகள் இருக்கும். அவை எல்லாம் சிறந்த வாழ்வாதாரத்தில் அடங்கும். இப்படி நமக்கு மிக முக்கிய நான்கு விஷயங்களை இந்த துவாவில் கேட்கிறோம். இதை தினமும் ஓதி வரும்போது நாம் எதிர்பார்த்ததை விட சிறந்த வாழ்க்கை அமையும். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஒரு மூன்று முறை என கணக்கு வைத்து ஒரு நாளில் இந்த துவாவை பதினைந்து முறை ஓதி பாருங்க. நீங்க கனவிலும் நினைக்காத பிரகாசமான வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தருவான் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
ஹிஜ்ரி ஆண்டின் நான்காம் மாதத்தின் பெயர் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.